ஆகாஷ்வாணி. வானொலிக்கு 90 சிறப்பு நிகழ்ச்சி கேட்கலாம்.
இது ஒரு மகா கதை. நூற்றாண்டுகளுக்கு மேலாக வாழையடி வாழையாய் செவி வழியாய் கேட்டு ரசித்த கதை. எழுதியவர்கள் யார்? பலருண்டு. கேட்டவர்கள் யார்? கோடி பேர் உண்டு. இவர்கள் அனைவரும் வரலாற்றின் சூறைக்காற்றில் கலந்துவிட்டாலும் கதை சொல்லியையும் கதை கேட்டோரையும் இணைத்த வானொலியும் வான் அலைகளும் இன்று வரை மனித குலத்தோடு பயணிக்கின்றன. தங்கள் வாழ்வில் வானொலியின் பங்கு குறித்து சான்றோர்கள் கூறும் கருத்துக்களை கேட்கலாம். முதலாவதாக தலைசிறந்த இலக்கியவாதியும் எழுத்தாளரும் அமுதசுரபி மாத இதழின் ஆசிரியருமான திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் வானொலி அவரது வாழ்வில் என்ன பங்காற்றியது என்பது குறித்து நமக்கு கூறுகிறார்.
இந்தியாவில் வானொலி ஒலிபரப்பு தொடங்கி 90ஆம் ஆண்டு நிறைவு பெற்றிருக்கிற தருணம் இது. இந்த தருணத்தில் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் 40-45 ஆண்டுகளுக்கு முன்னால் திருப்பூரிலிருந்து வேலை தேடி சென்னை வந்தபோது ஏராளமான நிகழ்ச்சிகளை எனக்கு கொடுத்து என்னுடைய பொருளாதார பிரச்சனையை தீர்த்து வைத்த நிறுவனம் வானொலி நிலையம் என்பதை நன்றியுடன் நினைவு கூர்கிறேன். நிறைய நகர்வலங்கள், பல்வேறு வகையான பேட்டிகள் என்ற இந்த காலத்தில் இளைஞனான எனக்கு ஏராளமான வாய்ப்புகளை வானொலி கொடுத்து வந்தது. வானொலியில் தான் தி. ஜானகிராமன், மீப சோமு, அகிலன், துறைவன் போன்ற பலரை நான் சந்தித்தேன். மீப சோமு TKC மேலும் ராஜாஜி மேலும் கல்கி மேலும் மிகுந்த அன்பும் மதிப்பும் உடையவர். அதனால் அவர்கள் மூவருடைய பெயரையும் இணைத்து தன்னுடைய புதல்விக்கு சிதம்பர ராஜ நந்தினி என்று அவர் பெயர் வைத்தார். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நிகழ்ச்சி முடிந்த பிறகு அவருடன் நெடுநேரம் பேசி மகிழ்வது உண்டு. துறைவன் 9 செண்பகப்பூ என்கிற அற்புதமான ஒரு மரபு கவிதை நூலை எழுதியவர். நிலைய இயக்குநராக அவர் இருந்தபோது அந்த நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அப்போது வந்திருந்த அனைவருக்கும் ஒரு ஒரு செண்பகப்பூவை கொடுத்து அவர் வரவேற்றார். அந்த நினைவுகள் எல்லாம் மனதில் நிலையாக இடம்பெற்றிருக்கின்றன. சேயோன் அவர் தயாரித்த அன்றே திறந்தது கதவு என்கிற ஒரு நாடக பாணி நிகழ்ச்சியில் முழுவதுமாக எழுதி அளித்து அதில் பங்கு பெற்ற அந்த மகிழ்ச்சியான நினைவு மனத்தில் மிதக்கிறது. தேசிய ஒருமைப்பாட்டு கவிதை போட்டியில் நான் கலந்து கொண்டேன். வானொலி நடத்திய கவிதை போட்டி. வந்தே மாதரம் வந்தே மாதரம் ஒன்றே பாரதம் எனப்பாடு, இந்திய தாயின் ஆலயத்தினிலே ஒற்றுமைதானே வழிபாடு என்கிற என் கவிதைக்கு முதல் பரிசு கிடைத்தது என்பதும் ஒரு மகிழ்ச்சியான நினைவு.
வேரும் விழுதும் என்ற தலைப்பில் முதுபெரும் எழுத்தாளர்களை பேட்டி காண்கிற இளம் எழுத்தாளர்களுக்கான நிகழ்ச்சி. அதில் இன்று எந்த அமுதசுரபி இதழில் நான் ஆசிரியனாக இருக்கிறேனோ அதில் அன்று ஆசிரியராக இருந்த திரு விக்ரமன் அவர்களை நான் நேர்காணல் செய்தேன். தீபம் நா பார்த்தசாரதி வேர் என்றும் நான் விழுது என்றும் ஒரு நிகழ்ச்சியை வானொலியில் வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு கிடைத்தது. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற போது ஜெயகாந்தனை வானொலியில் நேர்காணல் செய்யும் அரிய வாய்ப்பும் எனக்குத்தான் வழங்கப்பட்டது. சென்னை வானொலி பொதுவாகவே சில பண்பாடுகளை எழுத்தாளர்களுக்கு கற்பிக்கிறது. சகோதரி கலாரவி போன்றவர்கள் நான் எழுதிய கட்டுரையை திருத்தி தருவார்கள். அவர்கள் திருத்தியதை கூர்மையாக கவனித்து எப்படியெல்லாம் தமிழில் எழுத்தாளராக இயங்க வேண்டும் என்கிற அந்த பண்பாட்டை நான் கற்றுக்கொண்டேன். வானொலியில் ஒருபோதும் ஊனமுற்றவர்களை அந்த ஊனத்தை சொல்லி பேச மாட்டார்கள். ஆக யார் மனத்தையும் புண்படுத்தாமல் இருக்க வேண்டும். இது தொடர்பான தேவையற்ற விமர்சனங்களையும் வானொலியில் செய்ய முடியாது. எனவே ஒரு கண்ணியமான எழுத்தாளராக இயங்குவதற்கு ஒரு சரியான பயிற்சி களனாக வானொலி அமைகிறது. இன்றளவும் வானொலி அதே மரபை பின்பற்றுகிறது. அப்படிப்பட்ட உயர்வான நெறிகளை உள்ளடக்கி இயங்குகிற வானொலியில் நானும் நிகழ்ச்சிகள் வழங்கியுள்ளேன் என்பது என் வாழ்வில் எனக்கு கிடைத்திருக்கிற பெரிய பெருமை. அந்த பெருமையை வழங்கிய வானொலிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
தொடர்ந்து மருத்துவர், கல்வியாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், இலக்கிய ஆர்வலர் என்று தனக்குள் பன்முகங்களை வைத்திருக்கும் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள் வானொலியோடு இணைந்த தன் வாழ்க்கையை பற்றி கூறுகிறார்.
சென்னை வானொலி நிலையத்திற்கும் எனக்குமான தொடர்பு ஏறத்தாழ 50 ஆண்டுகள் காலத்தது என்று சொல்லலாம். 1976-77 வாக்கில் அப்போதைய யூத் செக்ஷன், இளைய பாரதம் என்று அழைக்கப்பட்ட அந்த பிரிவில் சில நிகழ்ச்சிகளை வழங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிட்டியது. பல துறை வித்தகியாக விளங்கிய எஸ். லீலா அவர்கள்தான் அப்போது யூத் செக்ஷனுக்கு இன்சார்ஜ் என்று இருந்தார்கள். அவர்கள் வழிகாட்டுதலில் கவிதை நிகழ்ச்சிகள், உரை, இலக்கிய திறனாய்வு, வினாவிடை போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து இன்னும் பல நிகழ்ச்சிகளை வழங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பலவிதமான விவாதங்கள் போன்றவற்றில் பங்கேற்க நேர்ந்தது. பட்டிமண்டபம், விவாத அரங்கங்கள், தனி நிகழ்ச்சிகள், கதைகளை குரல் வழியாக வாசிப்பது போன்ற நிகழ்ச்சிகளிலெல்லாம் பங்கேற்றேன். பலமுறை வினாடி வினா நிகழ்ச்சிகளை வழங்கியிருக்கிறேன். இவையெல்லாம் எனக்கு பல விதங்களில் அறிவை கூட்டின என்று சொன்னால் மிகையில்லை. ஒன்றை கண்டிப்பாக சொல்ல வேண்டும்.
வானொலிக்காக பேசுவது என்பது நம்முடைய உள்ளத்தில் ஒரு வகையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். வானொலியில் பங்கேற்கிறோம் என்றாலேயே குறிப்பிட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். அந்த ஒப்பந்தத்தின் பின் பக்கத்திலே எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்றெல்லாம் அச்சிட்டு வைத்திருப்பார்கள். எப்படிப்பட்ட சொற்களை பேச வேண்டும், பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேச வேண்டும் என்பதையெல்லாம் அதிலே குறித்திருப்பார்கள். ஏனென்றால் வானொலியில் ஒலி வடிவத்தை, உரைகளை கேட்கக்கூடியவர்கள் அதனால் சில நேரங்களில் மனம் புண்பட்டு போகலாம் அல்லது சில தவறுகள் நேர்ந்து விடலாம். அப்படிப்பட்ட நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக அந்த கான்ட்ராக்டிலேயே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருப்பார்கள். அவற்றுக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் போது நம்மை அறியாமலேயே உள்ளத்தில் ஒரு டிசிப்ளின், கட்டுப்பாடு வந்துவிடும். அகில இந்திய வானொலி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று மேன்மேலும் அகில இந்திய வானொலியின் புகழ், அதனுடைய மேன்மை சிறந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
அடுத்து பதிப்பாளரும் எழுத்தாளருமான லேனா தமிழ்வாணன் அவர்கள் வானொலி குறித்து தனது சிந்தனை ஓட்டங்களை பகிர்ந்து கொள்கிறார்.
90 ஆண்டுகளை தொட்டாலும் குன்றாத இளமையோடு விளங்குகிற ஆகாஷ்வாணிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவுதான் தொலைக்காட்சிகள் பெருகி போனாலும், சமூக ஊடகங்கள் ஆக்கிரமித்தாலும் வானொலி கேட்பது தான் ஒரு பெரிய சுகம். அதுக்கு என்ன காரணம்னா, அது அதனுடைய சமூக பொறுப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சமூகம் எல்லாவற்றையும் கொடுக்குறோம், நீங்கள் வேணுங்கிறத எடுத்துங்கிறது அல்ல, தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். அதை நம்முடைய வானொலி ரொம்ப சிறப்பாக பண்ணுது. நல்ல தமிழ் உச்சரிப்பு அவ்வளவு அருமையாக இருக்கும். நான் பெரும்பாலும் சென்னை வானொலி, ரெயின்போ FM, FM gold, Vividh Bharati இதுதான் நான் மாற்றி மாற்றி நான் கேட்டுக்கொண்டே இருப்பது உண்டு. எழுதும்போது எனக்கு பக்கவாட்டில் ஒரு இசை போயிட்டே இருக்கணும். நான் வானொலியில் தவறாமல் கேட்குறது மருத்துவ பேட்டிகள். அந்த மருத்துவத்துக்காக அப்பப்போ ஒரு குறிப்பு சொல்லுவாங்க இல்லையா, ஆரோக்கிய வாழ்வு என்று. அதையும் நான் தவறாமல் கேட்கறது உண்டு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கேட்பதன் மூலமாக நான் ரொம்ப பயன்பெற்றிருக்கிறேன். உதாரணமாக என்னுடைய உணவு முறையை நான் மாற்றிட்டு இருக்கிறேன், என்னுடைய தூக்க முறை அல்லது உடற்பயிற்சி அதெல்லாம் நான் நிறைய மாற்றிட்டு இருக்கேன். ஏன்னா மருத்துவர்கள் ஆதாரபூர்வமாக சொல்கிற போது அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கலாம். அதனால் எனக்கு என்னுடைய வாழ்க்கையை ரொம்பவும் மாற்றிய திருத்திய பொறுப்பு நம்முடைய வானொலிக்கு உண்டு. நம்முடைய வானொலியில் என்ன சிறப்புனா நம்பகத்தன்மை. அதாவது அதை வந்துச்சுன்னா நிச்சயமாக உறுதியாக நம்பலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீண் அரட்டைகள் கிடையவே கிடையாது. அப்புறம் நான் விடாமல் கேட்பது செய்திகள். என்னை ஒரு நாலேஜபிள் பர்சனாக அதை ஆக்கியிருக்குன்னு சொல்லலாம்.
எனக்கும் வானொலிக்குமான தொடர்பு வந்து 56 ஆண்டுகள் என்று சொன்னால் நம்புவீங்களா? என்னுடைய 16வது வயதில் அப்பொழுது ராமகிருஷ்ணா பள்ளியில் சென்னையில் நான் படிச்சுட்டு இருந்தபோது நிறைய பேர் வந்து நாங்கள் வானொலிக்கு வந்தோம் குரல் தேர்வுக்காக. அப்போ லீலாமா என்று பொறுப்பில் இருந்தாங்க. அவங்க தான் நிகழ்ச்சி தயாரிப்பாளர். ஏனோ தெரியல என்னுடைய குரல் தேர்ந்தெடுக்கப்படலை. 16 வயசில் எனக்கு என்ன பெரிய மனப்பக்குவம் இருக்க போது அழுதேன் நான். என்னால் தாங்கவே முடியல. ஏன் எல்லாரும் என்ன, என் குரல் என்ன குறை அப்படின்னு எனக்கு ஒரே ஏக்கமாக போச்சு. கடற்கரையில் போய் எதிர போய் உட்கார்ந்துருப்போம். அப்போ எனக்கு மெல்ல ஒரு வைராக்கியத்தை வளர்த்துக்கிட்டேன். இந்த வானொலியில் நம்ம என்னைக்காவது ஒரு சிறப்பை பெறணும், இதில் மீண்டும் நம்ம முக்கியத்துவம் பெறணும், நிகழ்ச்சிகளை தரணும், என் குரல் கேட்கணும் அப்படின்லாம் வந்து வைராக்கியம் வச்சேன். அது காலப்போக்கில் அது வந்து சாத்தியமாச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா நான் பொது வாழ்வில் ஓரளவு அறியப்பட்ட நபராக ஆன பிறகு மாதம் 22 நிகழ்ச்சிகள் காலைதோறும் என்னுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து வந்தது உண்டு. சனி ஞாயிறு தவிர மற்ற தினங்கள்லாம் வந்தது உண்டு. அதற்கு பிறகு பல பேட்டிகள் நான் வந்து கொடுத்துருக்கேன். தமிழ் உரைகள் நிறைய ஆற்றியிருக்கிறேன். இதை விட சிறப்பு என்னென்னா, இந்த ரேடியோ ஜாக்கின்னு சொல்லப்படுகிற அறிவிப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை வந்து வானொலி எனக்கு அண்மையில் கொடுத்தாங்க. இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதெல்லாம் எனக்கு அப்படி ஒரு பெருமிதம் தந்தது. ஒரு காலத்தில் மறுக்கப்பட்ட நாம்னு சொல்லி. இந்த வானொலி தொடர்புகள் என்னுடைய இதில் வந்து பெரிய முக்கியத்துவத்தை எனக்கு வந்து கொடுத்தன. எந்த விதத்துலனா, ஐயா அகிலன் அவர்கள் பணியாற்றிய காலத்திலே நான் அவர்களோடு அவங்க அழைச்சி நான் நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். ஐயா செல்வம் ஐயா, கூத்தபிரான் ஐயா, ஜெயங்கொண்டான் ஐயா, என்சி ஞானப்பிரகாசம் ஐயா, எல்லாத்த விட தென்கச்சியார் அவர்களோடு எனக்கு ஏற்பட்ட பரிச்சயம் வந்து ரொம்ப நெருக்கமானது. அவர் வானொலியில் உரை வடிவமாகவே வந்தவரை முதல்ல எழுத்து வடிவத்தை கொண்டு வந்தது நான் தான். அதற்கு பிறகு அதை நூலாக நான் வெளியிட்டேன். 90 ஆண்டுகளை கடந்து 91 அடி எடுத்து வைக்கிற வானொலிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்தும் பாராட்டும். நம்ம எல்லாரும் அதை கேட்டு மகிழணும், பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
நிறைவாக சென்னை ஸ்டெல்லா மேரி கல்லூரியின் மேனாள் தமிழ்துறை தலைவர், எழுத்தாளர், சிந்தனைவாதி என்று பல தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கும் முனைவர் உலகநாயகி பழனி அவர்கள் வானொலியோடு தான் வளர்ந்ததை பற்றி நமக்கு கூறுகிறார்.
கடந்த 50 ஆண்டுகளாக வானொலியோடு நான் நெருங்கிய தொடர்புடையோள். வானொலியும் தமிழும் என் வாழ்க்கையில் இரண்டு கண்களைப் போல. வான்வழி வந்த தமிழை நான் 50 ஆண்டுகள் வானொலி சேவையோடு தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு கொடுத்திருக்கிறேன். தமிழ்ச்சோலையில் பேசியிருக்கிறேன். பெண்கள் எப்படி இலக்கிய வானில் சுடர்விட்டு விண்மீன்களாக பறக்க வேண்டும் என்று புதுமை பெண்களை குறித்து மகளிர் நிகழ்வுகளில் பேசியிருக்கிறேன். வானொலியின் வெள்ளி விழா கொண்டாட்டத்திலும் பொன் விழா கொண்டாட்டத்திலும் வைர விழா கொண்டாட்டத்திலும் உரையாடி இருக்கிறேன். இளைய பாரதத்தில் கடந்த 50 ஆண்டுகளாக ஒரு நிமிட பேச்சாற்றல் என்ற ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறேன். என் முதல் மேடை பேச்சை ஒலிபரப்பு செய்கிற போது அந்த ஒலிப்பதிவில் பணியாற்றிய அம்மா குமுதம் அவர்களை என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. வானொலி என்பது நம் வாழ்க்கையில் என்றும் இணைந்த ஒரு அருமையான அறிவியல் பதிவு.
வானொலி பெட்டி இன்று வரை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எத்தனை புதிய புதிய இணைப்புகள் வந்தாலும், எத்தனை தொலைக்காட்சி அமைப்புகள் உருவானாலும், ஆனால் இன்று வரை காலை எழுந்ததும் 5:55க்கு வந்தே மாதரம் கேட்கிற போதும், சான்றோர் சிந்தனை கேட்கிற போதும் நெஞ்சமெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி நிறைவை காண முடியும். தமிழ்ச்சோலை என்பது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. இரவு 9:30 மணி அல்லது 9:45 மணிக்கு தொடங்கி 10:30 11 மணி வரை இந்த இலக்கியச் சோலை நிகழ்ச்சி நடைபெறும். இந்த இலக்கியச் சோலையில் இளங்கோவை பற்றியும் வள்ளுவனை பற்றியும் கம்பனை பற்றியும் பல்வேறு புலவர்களை பற்றியும் நாங்கள் எல்லாம் உரையாற்றி இருக்கிறோம். வானொலி என்பது எங்கள் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று. எங்களை போன்ற மேடை பேச்சாளர்கள் வானொலியோடு தொடர்ந்து உறவாடி உறவாடி வளர்ந்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு உலகமெங்கும் நாங்கள் பயணம் மேற்கொள்கிறோம் என்று சொன்னால் எங்கள் உரத்த சிந்தனையை வானொலி கொண்டு சென்றதுதான் எங்கள் வாழ்வியல் வெற்றி. வானொலி என்பது அழகு தமிழுக்கு சொந்தம். வானொலி என்பது நெருங்கிய நட்புக்கு சொந்தம். வானொலி என்பது இன்றைக்கு எது என்று கேட்டால் வான்வழி தமிழை கொண்டு போய் மன தூய்மையை தரக்கூடிய ஒரு அழகிய பெட்டிதான் வானொலி. பக்தியையும் தேசபக்தியையும் மொழி பக்தியையும் இலக்கிய பக்தியையும் பண்பாட்டு பக்தியையும் கலை, அறிவியல், கலாச்சாரம் போன்ற நிலையில் இன்றைக்கும் வானொலி சேவை செய்து வருவதுதான் உலகத்தின் அதிசயங்களில் மிகப்பெரிய ஒன்று. இன்றைக்கு தொழில்நுட்பம் எவ்வளவு வளர்ந்திருந்தாலும் இன்றைக்கு வானொலிக்கு இருக்கிற மரியாதையை யாரும் இழந்துவிட முடியாது, யாரும் மறந்துவிடவும் முடியாது. அப்படிப்பட்ட அரிய பெட்டி வானொலி. அந்த வானொலிக்கு இன்று அகவை 90 என்று நினைக்கிற போது உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி கொள்கிறது, உணர்ச்சி வசப்படுகிறது. வாழ்க வானொலியின் சேவை என்று வாழ்த்தி மகிழ்கிறேன்.
வானொலிக்கு 90 சிறப்பு நிகழ்ச்சி கேட்டீர்கள். படைப்பு ஆகாஷ்வாணி சென்னை.